ஒரே இரவில் ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு ஒரு பிச்சைக்காரன் எப்படி சொந்தக்காரனானான்? சிட்டியின் மிகப்பெரிய பிசினஸ்மேன் ஏன் அவனை பார்க்க வருகிறார்? நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபர் சேரி பகுதியைச் சேர்ந்த ஒரு அனாதைக்கு தன் குடும்பத்தின் எதிர்ப்பையும் மீறி தான் உயிரையே வைத்திருக்கும் ஒரே மகளை ஏன் திருமணம் செய்து வைத்தார்? சந்தனா தனது அப்பாவின் வார்த்தைகளை ஏற்று ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் ஹரிஷ் ஒரு தொழிலதிபர் இல்லை என்பதும், அவன் ஒரு சேரியில் பிறந்து வளர்ந்தவன் என்பதும், அவன் ஒரு ஏழை என்பதும் தெரிந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அதனால் சந்தனா ஒரு நிபந்தனை விதித்தாள். ஹரிஷ் தனது கணவன் என்பதை வெளியே வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று. ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனைப் போலவே வாழ்ந்து வந்தான்.
இந்த உடஞ்ச கிளாஸ் பீஸுக்கு இருக்க மதிப்பு கூட இல்லாத பிச்சைக்காரன் அவன். அவனை போய் ஒரு பிசினஸ் மேன்னு போய் சொல்லி எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? ஏன்பா? அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ஃபாரின் பிரீட் நாயாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சம் ஸ்டேட்டஸ் ஆவது கிடைச்சிருக்கும் சொசைட்டில.
சந்தனா தன்னை ஒரு நாயை விட கேவலமாக நினைப்பதை பார்த்து உடைந்து போன கண்ணாடிக்கு இருக்கும் மதிப்பு கூட தனக்கு இல்லை என்று சொல்லி அசிங்கப்படுத்தியும் தன்னை பற்றிய எந்தவித உண்மைகளையும் யாரிடமும் வெளியே சொல்லாமல் இவ்வளவு அசிங்கங்களையும் சகித்துக் கொண்டு ஏன் அமைதியாக வாழ வேண்டும் ஹரிஷ்? ஹரிஷின் ரகசியத்தை அறிந்த சந்தனாவின் அப்பா தனது மகள் அவனை இவ்வளவு அசிங்கப்படுத்துவதை பார்த்தும் ஏன் அமைதியாக மௌனம் காக்கிறார்? இப்படி ஒரு அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்று வாழும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் என்னதான் நடந்தது?
எவ்வளவு நாள் தான் உன் ஹீரோவை மறைச்சு வைக்கிறேன்னு பாக்குறோம்.
இதுதாண்டி என் ஹீரோ ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸ்.
ஹரிஷ்,
நீ தானே வெளியே போக சொன்ன சந்தனா.
அப்படிதான் சொல்லுவேன். என் மூட் ஸ்விங்க்கு ஏத்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் லைஃப்ல வேற எந்த ஸ்விங்கும் ஆகறதில்ல. உனக்கு டூ டேஸ் டைம் தரேன். என்ன பண்ணுவியோ தெரியாது. வேலண்டைன்ஸ் டேக்கு எனக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் வேணும். அதோட காஸ்ட் மினிமம் ஒன் லேக்காவது இருக்கணும்.
சந்தனா, அவ்வளோ பணம் நான் என் கண்ணில் கூட பார்த்ததில்ல. அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்டை நான் எப்படி கொடுக்க முடியும்?
அது நீ என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? கேவலம். ஒரு பொண்டாட்டி கேக்குற ஒரு கிஃப்ட் கூட உன்னால வாங்கி தர முடியல. ச்சீ!
சந்தனா அவ்வாறு கூறி சென்றது ஹரிஷுக்கு மிகவும் வேதனை அளித்தது. ஒன்றும் பேசாமல் வேறு வழியின்றி அங்கிருந்து சென்றான்.
என்னது, ஜிம்மி சூ சாண்டல்ஸா? இது டென் லேக்ஸ்க்கு மேல இருக்குமே. இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த?
சந்தனா, அது ஒரிஜினல் நினைச்சிட்டியா? டூப்ளிகேட் இது.
இருந்தாலும் அந்த சாண்டல்களின் குவாலிட்டியை பார்த்த சந்தனாவுக்கு ஹரிஷின் மேல் கொஞ்சம் சந்தேகம் வந்தது.
நீங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஃப்ரெண்டா?
ராஜேஸ்வரன் ஃபேமிலி அவங்களா? அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே. ஆனா நீங்க ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க?
மேடம், இது ரொம்ப ஸ்பெஷல் எடிஷன் சாண்டல்ஸ். இதோட கட்டிங், டிசைன், இந்த லோகோ இதெல்லாம் டூப்ளிகேட் பண்றது இம்பாசிபிள். இந்தியால இது ஒரு பீஸ் தான் இருக்கு. ஆ, அதுவும் ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் வாங்குனாங்க.
அப்படி என்றால் ஹரிஷ் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவனா? இல்லை என்றால் அங்கிருந்து இதை திருடி கொண்டு வந்தானா?
ஓ,
ஒரு பைசா கூட இல்லாதவன் கையில் எப்படி இந்த சாண்டல்ஸ் வந்தது? ஹரிஷின் உண்மையான முகம் என்ன?
எங்க போய் தொலைஞ்ச? நல்லா கேட்டுக்கோ, நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். இனிமே என் கூட கிளம்பி என் ஆபீஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு வேலை செய். இப்படியே வீட்ல வேலை செஞ்சு ஓபி அடிக்காத. போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா.
ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தனா, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ பொண்டாட்டி, போலாமா?
எல்லாத்தையும் எடுத்துட்டு வா.
ஹே பிரின்சஸ், ஆளைய பார்க்க முடியல, எங்க போன நீ? I have something for you. Surprise! See what I got for you. Sabyasachi lehenga. Deepika Padukone அவ கல்யாணத்துக்கு கட்டின அதே பிராண்ட்.
வாவ், இது எனக்காக வாங்கிட்டு வந்தியா? This is so lovely.
Chandana, இந்த லெஹங்கா டூப்ளிகேட், ஒரிஜினல் இல்ல.
ஹேய், வாய மூடுறா. பெரிய இவனாடா நீ? ஒரு பிராண்டட் ஷர்ட் கூட வாங்கி போட துப்பு இல்ல உனக்கு. இது டூப்ளிகேட்டா? How dare you dirty bugger!
ஏய்,
Ashok மேலும் எதுவும் செய்வதற்கு முன்னர் அவனை தடுத்த ஹரிஷ்
ஒரிஜினல்ல சில்க் யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன கர்ம ஃபேப்ரிக்? ஒரிஜினல் டிசைன் வேற மாதிரி இருக்கும். இது என்னது வேற மாதிரி இருக்கு? ஒரிஜினல் லோகோல கேபிட்டல் எஸ் இருக்கும். ஆனா இதுல என்ன இருக்கு? ஸ்மால் எஸ் இருக்கு. சந்தனா, இது வரைக்கும் நான் உனக்கு எந்த அட்வைஸும் பண்ணது கிடையாது. ஆனா இப்ப சொல்றேன், இந்த அசோக் உனக்கு டூப்ளிகேட் கிஃப்டை கொடுத்து மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்றான். அவனை தயவு செஞ்சு நம்பாத.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல இந்த மாதிரி இவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்ல. நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன். அசோக் மாதிரி ஆளுங்க கிட்ட நான் ஏமாந்துடக்கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான். உனக்கு என்ன பைத்தியமா? என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியா?
டேய் பிச்சைக்காரா, இங்க வாடா. ஏண்டா பெரிய இவனாடா நீ? இங்க பாருடா, சொல்றத நல்லா கேட்டுக்கடா. நான் இருக்கிறப்பவே என் கிஃப்டை பத்தி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியமா? உன் மூஞ்சிய பார்த்தா அந்த டூப்ளிகேட்டை கூட வாங்க வக்கு இல்லாதவன் மாதிரி இருக்க. நீ என்ன சொல்றியா? இங்கிருந்து வெளியே போடா.
என்று கூறி அசோக் அனைவரின் முன்னிலையிலும் தன்னை அசிங்கப்படுத்தியதை ஹரிஷுக்கு மிகுந்த கோபத்தை வரவழைத்தது.
ஃபர்ஸ்ட் விஷயம், உன் முன்னாடி நின்னுட்டு இருக்கால அவ என் பொண்டாட்டிடா. அவகிட்ட இருந்து நீ எவ்வளோ தள்ளி இருக்கியோ அவ்வளோ நல்லது உனக்கு.
தனது கோபத்தை மொத்தமும் கொட்டிவிட்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு ஹரிஷின் மனம் மிகவும் லேசானது. அப்போது திடீரென்று அவனது மொபைலுக்கு ஒரு கால் வந்தது. அதை அட்டன் செய்தான் ஹரிஷ்.
சார், இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஸ்பெஷல் பர்சனோட மீட்டிங் செட் பண்ணியிருக்கேன். அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இந்த தடவை மீட் பண்ணி பாருங்க. அப்புறம் இது இருநூத்தொம்பது கோடி deal sir.
Golden Pearl Society.
Golden Pearl Society சிட்டியில் மட்டுமில்லாமல் இந்த மாநிலத்திலேயே மிகவும் லக்ஸரியான ரெசிடென்ஷியல் ஏரியாவாகும். ஆனால் ஹரிஷ் யாரை பார்க்க செல்கிறோம், எந்த மாதிரி இடத்துக்கு என்ற எந்த தகவலும் இன்றி வாட்ஸ்அப்பில் வந்த அந்த முகவரிக்கு லோக்கல் ஆட்டோவில் ஏறி சென்றான்.
உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்தாச்சே, ஒழுங்கா இடத்த காலி பண்ணி போ.
என்று சொல்லி ஹரிஷை தள்ளிவிட ஹரிஷ் கீழே விழுவதற்கும் சடன் பிரேக் போட்டு வைபவின் கார் நிற்பதற்கும் சரியாக இருந்தது.
என்ன நடக்குது இங்க? அதுவும் என் சொசைட்டி கேட் முன்னாடி.
பாருங்க சார், எவ்வளவு சொல்லி இந்த பிச்சைக்காரன் உள்ள போனோன்னு அடம் பிடிக்கிறான். அதனால தான் சார் தள்ளிவிட்டேன்.
ஆ? சார், ஹரிஷ் சார், நீங்களா? சாரி சார், நான் உங்களை சரியா பார்க்கல. நீங்க வரீங்கன்னு சொல்லியிருந்தா. டேய் வேஸ்ட் ஃபெலோ, இவர் யாருன்னு தெரியுமாடா?
சார்
உன்னால ஹரிஷ் சார் கிட்ட எனக்கு தான் கெட்ட பேரு. இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்குறேன்.
சார்.
சார் இருங்க, இதில் அவர் மேல எந்த தப்பும் இல்லை.
நீங்க ஏன் சார் இப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து நாலு வருஷம் ஆச்சு சார். அப்ப எப்படி இருப்பீங்க?
மிஸ்டர் வைபவ், அதை பற்றியெல்லாம் சொல்ல இப்போ எனக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் நேரம் வரப்போ சொல்கிறேன். நான் இப்போ உள்ளே போகணும், ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் ஒன்று இருக்கு. நான் உங்களை மறுபடியும் வந்து பார்க்குறேன். ஆ,
என்று கூறிவிட்டு ஹரிஷ் உள்ளே சென்றான். அவ்வளவு பெரிய பணக்கார முதலாளியே அந்த பிச்சைக்காரன் போல் இருப்பவனிடம் அவ்வளவு பவ்யமாக நடந்து கொண்டதை பார்த்த அந்த செக்யூரிட்டி மிரண்டு போய் நின்றார். ஹரிஷ் உள்ளே நடந்து சென்ற அந்த சொசைட்டியின் கிளப் ஹவுஸை அடைந்தான். அப்போது அங்கு கோட் சூட் அணிந்த பெரிய மனிதர்கள் இருந்தனர். அவர்களை பார்த்த ஹரிஷ் அங்கு வெளியே வந்து ஒரு செடியின் மறைவில் அமர்ந்து யாருக்கோ கோபமாக கால் செய்தான்.
இவங்களோட தான் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு ஏன் முன்னாடியே சொல்லலை? இவங்க கூட எவ்வளோ பெரிய டீலாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் செய்ய முடியாது.
யார் அந்த பெரிய ஆட்கள்? அவர்களை பார்த்து ஏன் தனது முகத்தை மறைத்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான்? அவ்வளவு பெரிய டீலை வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் இதற்கு முன் நடந்த சம்பவங்கள் என்ன? ஹரிஷ் மிக பெரும் பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிள்ளையாக அசிங்கப்பட வேண்டும்? அவனை பற்றிய உண்மை சந்தனாவுக்கு தெரிந்தால் என்ன செய்வாள்? ஹரிஷ் சந்தனா திருமணம் ஏன் நடந்தது? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்யுங்கள். கிங் தொடரை கேளுங்கள்.